ஹாய் வணக்கம், welcome to kavithasflavour. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது சத்தான பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கேழ்வரகு இடியாப்பம் எப்படி செய்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். ஒரு கப்பு கேழ்வரகு மாவு எடுத்துக்கலாம். கால் கப்பு அளவுக்கு பச்சரிசி மாவு. இது ரெண்டையும் சலிச்சு எடுத்துக்கலாம். சலிச்ச இந்த மாவை மிதமான தீயில நல்ல வாசனை வர வரைக்கும் கொஞ்ச நேரம் வறுத்து எடுத்துக்கலாம். மாவை வறுத்துட்டு நம்ம இடியாப்பம் செய்யும் பொழுது ரொம்ப நேரம் ஆனாலும் நல்ல மிருதுவாக இருக்கும். அதனால தான் நம்ம வறுத்துக்கிறோம். இப்போ நல்லா வாசனை வந்துடுச்சு. இதை வேறு ஒரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இந்த கேழ்வரகு இடியாப்பத்தை ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு மெத்தடில் செய்வாங்க. நான் வீட்டில் எப்படி செய்வேனோ அதை தான் இன்றைக்கி உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். மாவு ரெடி பண்ணியாச்சு. இப்போ மாவு பிசைகிறதுக்கு தண்ணி நம்ம சூடு பண்ணி எடுத்துக்கலாம். 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு இந்த தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு அதில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். மாவு சேர்த்து கலக்க ஆரம்பித்த உடனே ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். 1.25 கப்பு மாவு எடுத்துக்கோம். 1.5 கப்பு அளவு தண்ணி கரெக்டாக இருக்கும். மாவை தண்ணியோடு நல்லா கலந்ததுக்கப்புறமா கொஞ்ச நேரம் அது சூடு ஆறட்டும், அது வரை இருக்கட்டும். ரொம்ப ஆறிடக்கூடாது. மாவில் இப்போ கை வச்சு நம்ம பிசைகிற அளவுக்கு சூடு ஆறி இருக்க இந்த டைமில் நல்லா அழுத்தி நம்ம சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்தாச்சு. இடியாப்ப மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இடியாப்ப அழக்கில் இந்த மாவு விட்டுட்டு நம்ம பிழிஞ்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி இட்லி தட்டில் தான் ரெடி பண்ண போகிறேன். கொஞ்சமாக எண்ணெய் தடவிட்டு நம்ம பிழிஞ்சு விட்டுடலாம். மாவை ரொம்ப நேரம் நம்ம ஆற வச்சிட்டோம் அப்படின்னா மாவை பிசைகிறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். இன்னொன்று நமக்கு இடியாப்பம் பிழியிறதும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் கொஞ்சம் மிதமான சூடு இருக்கும் பொழுதே நம்ம நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ எல்லா இதுலேயுமே நம்ம இடியாப்பம் பிழிஞ்சு விட்டுடலாம். இது வேகிறதுக்கு ஒரு 5 to 6 நிமிஷம் எடுத்துக்கிறோம். ஏற்கனவே மாவு நல்லா வெந்து தான் இருக்குது. அதனால் ஒரு 5 to 6 நிமிஷத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். இடியாப்பம் பிழிஞ்சாச்சு. இட்லி பாத்திரத்தில் ஏற்கனவே தண்ணி நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம இடியாப்பம் வேக வச்சு எடுத்துக்கலாம். சுட சுட நம்மளுடைய கேழ்வரகு இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. காலையில் நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, நைட்டு டின்னருக்கெலாம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப லைட்டான டிஃபனு, சாஃப்டான இடியாப்பம் ரெடி. இதுக்கு வந்து தேங்காய் பால் இல்லை தேங்காய் பூ போட்டு சர்க்கரை போட்டோ சாப்பிடலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். கேழ்வரகுல இரும்பு சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்ம அடிக்கடி உணவில் எடுத்துக்கணும். இன்றைக்கி வீடியோவில் நீங்கள் பார்த்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் வேறொரு வீடியோவில் உங்களை திருப்பி சந்திக்கிறேன். Until then it's bye from Kavitha. Thank you.